இன்றைய நட்சத்திரம் வந்து அனுஷம். அனுஷம்லேருந்து ஆறாவது சாதகத்தாரை ஸ்ரவணமாகி திருவோணம். திருவோணம் சிம்பாலிசமே பெருமாள் ஃபோட்டோ, மகாவிஷ்ணு ஃபோட்டோ. 3 அடி வைத்து அளந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 3 ஃபுட் ஸ்டெப்ஸ். குரங்கு, பெண் குரங்கு வந்து திருவோணம் சிம்பாலிசம். எருக்கு மரம், எருக்கு ஃப்ளவர் திருவோணம் சிம்பாலிசம். அண்ட் இயர், காதால் கேட்குறது எல்லாமே, ஸ்ரவணம்னாலே வந்து காதால் கேட்பதுன்னு என்று பொருள்படுகிறது. ஸோ அந்த ஈவன் ஒரு சின்ன மியூசிக் கேட்டிங்க இல்லைன்னா கூட அது கூட நீங்கள் ஸ்ரவணத்தை தான் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அண்ட் க்ரேன், கொக்கு, நாரை இது போன்ற பேர்ட்ஸும் வந்து ஸ்ரவணமோட சிம்பாலிசம். ஸோ இந்த சிம்பாலிசம்ஸ் இன்றைக்கி யூஸ் பண்ணும் பொழுது அனுஷ நட்சத்திரத்தை அன்றைக்கி இல்லை அனுஷத்தில் பிறந்தவங்க பெர்மனெண்ட்டாகவே சாதகத்தாரை யூஸ் பண்ணும் பொழுதும் சரி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட நீங்கள் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் ஏதாவதுனா இன்றைக்கி எடுக்கலாம். அம்பு கூட திருவோணம் சிம்பாலிசம் தான். ஸோ நம்ம கரெக்டான சாதகத்தாரை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அந்த நாள் வந்து ரொம்ப லாபகரமாக, ப்ராஃபிட்டாக, புது வெஞ்சராக நீங்கள் நினச்சதெல்லாம் கை கூடுற மாதிரி அமையும். நன்றி, வணக்கம். Have a nice day.